பருவமில்லா காலங்களிலும் முருங்கை உற்பத்தி. தமிழ்நாட்டில் முருங்கை 51,800 ஏக்கர் பரப்பில் பயிரிடப்பட்டாலும் ஆண்டுதோறும் அக்டோபர் முதல் ஜனவரி மாதம் வரை முருங்கைக்காய்களின் வரத்து குறைவாகவே உள்ளது. நெகிழி விரிப்பான் கொண்டு முருங்கை மரத்தினை மூடுவதால் இலைகள் பூக்கள் உதிர்வதை தடுத்து பருவமில்லா காலங்களிலும் உற்பத்தியை உறுதி செய்திடும் நோக்கில் முதற்கட்டமாக இத்தொழில்நுட்பம் சிறிய அளவில் அரசு தோட்டக்கலை பண்ணைகளில் சோதனை முறையில் செயல்படுத்தப்படும். வேளாண்மை பொறியியல் துறை. வேளாண் இயந்திரமயமாக்குதல். பிடிவாய் அன்ன மடிவாய் நாஞ்சில் உடம்புமுக முழு கொழு மூழ்க ஊன்றி என்ற பெரும்பானாற்று படை தொடரில் பண்டைய காலத்திலேயே நிலத்தை உழ ஏர் கருவி பயன்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளன உள்ளதன் மூலம் வேளாண்மையின் கருவிகளின் பயன்பாடு உணர்த்தப்பட்டுள்ளது. வேளாண்மை தொழிலை ஆட்பற்றாக்குறையினால் நலிவுறாமல் காப்பதற்கு வேளாண் இயந்திரமயமாக்குதல் இன்றியமையாதது என்பதால் வேளாண் இயந்திரமயமாக்குதல் திட்டம் தற்பொழுது பெருமளவில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் வெவ்வேறு பகுதிகளில் விளையும் பயிர்களுக்கு ஏற்ற உழவு, நடவு, களை எடுத்தல், பயிர் மேலாண்மை, அறுவடை, பயிர்க்கழிவு மேலாண்மை போன்ற பணிகளை மேற்கொள்ள பல்வேறு மாவட்ட விவசாயிகளின் கோரிக்கைகளை ஏற்று டிராக்டர், சுழற் கலப்பை, வரப்பு செதுக்கி சேறு பூசும் கருவி, நெல் நாற்று நடவு செய்யும் இயந்திரம், களை எடுக்கும் கருவி, தெளிப்பான்கள், ட்ரோன், நெல் அறுவடை இயந்திரம், பல்வகை பயிர் கதிரடிக்கும் இயந்திரம் போன்ற வேளாண் இயந்திரங்கள், கருவிகள், விளைபொருட்களை உலர வைத்து மதிப்பு கூட்டிட சூரிய கூடார உலர்த்திகள் ஆகியவை விவசாயிகள் பயனடையும் வகையில் மானியத்தில் வழங்கப்படும். மேலும் சிறு குறு விவசாயிகள் தங்கள் சிறிய நிலப்பரப்பை வேளாண் பணிகளை தாங்களே மேற்கொள்ள உதவும் வகையில் நடப்பாண்டில் பவர் டில்லர்கள், பவர் வீடர்கள் மொத்தம் 5000 விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டன. விவசாயிகளின் கோரிக்கைகளை ஏற்று 2024-25 ஆண்டில் பவர் டில்லர்களின் மானிய தொகையானது 85,000 ரூபாயிலிருந்து 1,20,000 வரை உயர்த்தப்பட்டு பவர் டில்லர்கள் 4,000 விவசாயிகளுக்கும் பவர் வீடர்கள் 4,000 விவசாயிகளுக்கும் வழங்கப்படும். வயல்வெளிகளில் இரவு நேரங்களில் விவசாயிகள் எதிர்கொள்ளும் பாம்பு கடி பிரச்சினை, மழைக்காலங்களில் ஏற்படும் சிரமங்களை தவிர்த்திடும் வகையில் தங்களது கிணறுகளுக்கு செல்லாமலேயே மின்சார இணைப்பு பம்பு செட்டுகளை எங்கிருந்தாலும் எளிமையாக இயக்கவும் அவற்றை இயக்கத்தினை கண்காணிக்கவும் கைபேசியால் இயங்கும் தானியங்கி பம்பு செட்டு கட்டுப்படுத்தும் கருவிகளை 10,000 விவசாயிகள் வாங்கி பயனிடும் வகையில் 50% மானிய அடிப்படையில் அதிகபட்சமாக 7,000 ரூபாய் வரை மானியம் வழங்கப்படும்.